முகமா என்று அந்த குறிஞ்சிரலக்கணவன் குமரனை அழைப்பது போன்றளவா ஓங்காரத்தை உச்சரிக்கிறார். தோல்கருவி, துணைக்கருவி, நரம்புக்கருவி, கஞ்சக்கருவி, முடற்றுக்கருவி என்ற பஞ்சக்கருவிகளை மெஞ்ச குரலோடு பேரியார், மகதியார், சகுடையார், செங்கோட்டியார், புல்லாங்குழல் என்று சொல்லக்கூடிய அந்த இசைக்கருவிகளின் ஓசையை விட உயர்ந்ததுமான இம்மாதின் கானத்தையும் அங்க அவயங்களையும் பேரின்ப நோக்கு கொண்டு பார்க்கின்ற பொழுது முப்பழமோ சர்க்கரையோ முட்கடைந்த நல்லமுதோ செற்பரிய நச்சர செந்தமிழோ அற்புதமாய் பசும் கிளி போல ஆருளம் சோ. ஆஹா, இப்படிப்பட்ட இந்த கானத்தை இந்த பகுதியிலேயே காணவில்லையே. அந்த வகையை இவன் எப்படி இருப்பான் என்று நினைத்து பார்க்கின்ற பொழுது, இளையவளே, இதயம் கவர்ந்தவளே, புதியவளே, புதிதாய் மலர்ந்தவளே, தேவதை போன்ற உருவோடு உன் பாதம் பதித்தாய் தெருவோடு, தென்றல் போகும் பாதையடி, நீ புயலாயிருப்பது எதற்கடி, எனக்காக கொஞ்சம் இறக்கப்படு, உன்னில் என்னை இணைத்து விடு, இருந்தால் இதையும் உன்னோடு, நீ மறுத்தால் இதையும் மண்ணோடு என்று சொல்லக்கூடிய வகையிலே காத்திருந்தேன், காதல் வரவில்லை, பார்த்திருந்தேன், பாதை தெரியவில்லை, பூத்து வந்தது காகிதம் இல்லை. இப்படிப்பட்ட இந்த இடத்தினால் வந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை என்று சொல்லக்கூடிய வகையிலே இப்படிப்பட்ட இடம், இப்படிப்பட்ட இடத்தில் இப்படிப்பட்ட ஒரு இனிமையான கானம் ஆருளம் சோ என்ற கானத்தை கேட்கின்ற பொழுது, இப்படிப்பட்ட அந்த கானத்தை சொந்தக்காரர் யார் என்று பார்க்கிற பொழுது இதை யாரை விட்டு தூது விடுவது என்று குழப்பமாக இருக்கிறது. இருந்தாலும் அந்த வெண்ணிலாவை இந்த இடத்திலே தூதாக விடலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே வெண்ணிலா முகம் பாடுது, அது கண்ணிலே சுகம் தேடுது என்று சொல்லக்கூடிய வகையிலே அந்த வெண்ணிலாவை நாம் தூதாக விடுவோம்.